அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் செய்து முடிப்பதே சிறந்த இறை புகழ்ச்சி என்னும் செய்தியை உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கடந்த 3 நாட்களாக செய்து முடிப்பது என்பது இயேசுவின் பார்வையில் ஒரு சிறந்த ஆளுமை திறன், ஒரு ஆன்மீக திறன், கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றும் ஒரு செயல் என்றெல்லாம் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். இன்று நம்முடைய வேலையை நாம் செய்து முடிக்கின்ற பொழுது அது சிறந்த இறை புகழ்ச்சியாக, சிறந்த இறை வேண்டலாக, சிறந்த இறை மாட்சியாக அமைகின்றது என்னும் வியப்பான செய்தியையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். யோவான் நற்செய்தி 17:4 இயேசு இப்படி சொல்கிறார்: நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். ஒரு அருமையான இறைவேண்டல். கடவுள்கிட்ட இயேசு சொல்கிறாரு, நீங்கள் என்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தீங்க, அந்த வேலையை நான் செய்து முடித்து விட்டேன். இவ்வாறு நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். இதன் வழியாக இயேசு சொல்லுகிற செய்தி என்ன? கடவுள் நமக்கு தருகிற வேலைகளை நாம் நன்கு செய்து முடிக்கின்ற பொழுது அது கடவுளையே மாட்சிப்படுத்துவது. அதைவிட சிறந்த இறை புகழ்ச்சி என்ன இருக்க முடியும்? எனவே இறைவேண்டல் என்றால் சொற்கள் மட்டுமல்ல, இறை புகழ்ச்சி என்றால் சொற்கள் மட்டுமல்ல. நம்முடைய சொற்களை கொண்டு, நம்முடைய பாடலை கொண்டு நாம் இறை புகழ்ச்சி செய்வது மட்டும் போதாது. நம்முடைய வாழ்வு ஒரு இறை புகழ்ச்சியாக அமைய வேண்டும். நம்முடைய பணிகள் இறை புகழ்ச்சியாக அமைய வேண்டும். நாம் கடவுள் கொடுத்த வேலைகளையெல்லாம் நன்றாக, நேர்மையாக, நேர்த்தியாக, நிறைவாக செய்து முடிக்கின்ற பொழுது கடவுளை நாம் மாட்சிப்படுத்துகிறோம். என்ன அருமையான செய்தி பாருங்கள். ஆகவே நம்ம ஒப்படைக்கப்பட்டுள்ள சிறிய பணிகள், சிறிய வேலைகள், பெரிய வேலைகள் அனைத்தையும் கடவுளுக்காக நாம் செய்ய வேண்டும். அனைத்தையும் செய்து முடிக்க வேண்டும். பாதியில் விட்டுவிடக்கூடாது. ஒரு வேலையை தொடங்கி செய்து முடிப்பது என்பது இயேசுடைய பார்வையில் ஒரு ஆளுமை திறன், ஒரு ஆன்மீக திறன், ஒரு இறைவனுடைய இயல்பு, அது ஒரு விவிலிய மதிப்பீடு, அது ஒரு சிறந்த இறை புகழ்ச்சி. இயேசுவிடமிருந்து இந்த ஆளுமை திறனை, ஆளுமை பண்பை, இறையியல் ஆசியை பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.